நம்ம Nagarathar Kulam Tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏன்னா இன்னி வரப்போகிற நாட்களில் அருமையான வீடியோஸ்லாம் வர காத்திருக்கு. அதெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாதுல்ல. ஸோ கண்டிப்பாக எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகேவா?
Nagarathar Kulam வலை ஒளி ஊடகம் வரவேற்கின்றது தங்கள் அனைவரையும்.
தையலே சொர்ண கிளியே அம்மா தையலே சொர்ண கிளியே, தையலே சொர்ண கிளியே அம்மா தையலே சொர்ண கிளியே. அன்னையவள் பதமலரை அருந்தமிழால் போற்றிடவே வண்ணமயில் வேலவனின் அண்ணனவன் துணை வருவான் தையலே சொர்ண கிளியே அம்மா தையலே சொர்ண கிளியே. வந்தவினை தீர்த்திடுவான் வரும் பிணிகள் போக்கிடுவான் வைத்தீசன் உடனமர்ந்த வண்ண தையல் பெண்ணழகே தையலே சொர்ண கிளியே அம்மா தையலே சொர்ண கிளியே. நெஞ்சகத்திலே நிதமும் பூத்திருக்கும் தாமரையே தஞ்சமென்று வருகின்றோம் அஞ்சுகமே காத்திடுவாய் தையலே சொர்ண கிளியே அம்மா தையலே சொர்ண கிளியே. விரிசடை மேல் கங்கையைத்தான் தரித்தவனின் மேனியிலே சரிசமமாய் வாழ்ந்திருக்கும் சத்தியமே தாயவளே தையலே சொர்ண கிளியே அம்மா தையலே சொர்ண கிளியே. பார்த்தனுடைய சாரதியும் பக்தர் வினை தீர்த்தவனும் பக்கபலமாயிருக்க பாங்காக வந்துதித்தாள் தையலே சொர்ண கிளியே அம்மா தையலே சொர்ண கிளியே. ஓரடிதான் உனை நோக்கி நான் எடுத்து வைத்தாலும் பல படிகள் என் வாழ்வில் ஏற்றம் பெற செய்திடுவாய் தையலே சொர்ண கிளியே அம்மா தையலே சொர்ண கிளியே. பெற்றெடுத்த பிள்ளைகளை பிரியமுடன் காண்பதற்கே சித்திரையில் காத்திருப்பாள் செட்டி மக்கள் தாயவளே தையலே சொர்ண கிளியே அம்மா தையலே சொர்ண கிளியே.
கால் வலிக்க நடந்து வந்தோம், நாவினிக்க பாடி வந்தோம், கண் குளிர உனை கண்டால் கடும் துன்பம் பறந்தோடும் தையலே ஸ்வர்ண கிளியே அம்மா தையலே ஸ்வர்ண கிளியே. என் தலைமுறைகள் அத்தனைக்கும் நீ துணையாய் வர வேண்டும், சந்ததிகள் தவறாமல் உனை வணங்கும் வரம் வேண்டும் தையலே ஸ்வர்ண கிளியே அம்மா தையலே ஸ்வர்ண கிளியே. அருள் நிறைந்த பார்வையினால் அகிலமெல்லாம் காப்பவளே, பொருள் நிறைந்த வாழ்வினைத்தான் பொன்மகளே தந்திடுவாய் தையலே ஸ்வர்ண கிளியே அம்மா தையலே ஸ்வர்ண கிளியே. தையலே ஸ்வர்ண கிளியே அம்மா தையலே ஸ்வர்ண கிளியே.